வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு காலிஃப்ளவர் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதில் மூணுலேருந்து நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு சின்ன காலிஃப்ளவர் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், மூணுலேருந்து நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, முக்கால் டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒன்னேகால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, முக்கால்லேருந்து ஒரு டீஸ்பூன் உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு பத்து முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் கசகசா, மூணு லவங்கம், ஒரு சின்ன பீஸ் பட்டை, மூணில் ஒரு ஸ்பூன் மிளகு, அது போக ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம். முதல்ல ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது நல்லா காஞ்ச உடனே அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு அதுவும் நல்லா பொரிஞ்ச உடனே அந்த ஒரு மீடியம் ஆனியனை நம்ம நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறின உடனே அந்த இஞ்சியும் பூண்டையும் நான் நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதில் இருக்கிற பச்சனை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதங்கி திரும்பி எண்ணெய் தெளிய ஆரம்பித்த உடனே இந்த ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி அந்த எண்ணெய்லாம் திரும்பி தெளிஞ்சு வரணும். அதாவது அந்த தக்காளியில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நல்லா வற்றி திருப்பி அந்த எண்ணெய் தெளிஞ்சு அந்த தக்காளியும் சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் அதை மூடி வச்சிருங்க. அதே நேரம் இன்னொரு சின்ன கடாயில் அந்த மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காயை போட்டு லேசாக வறுத்துக்க போகிறேன். ரொம்ப வறுக்க வேண்டாம், லேசாக பொன்னிறம் அரை வரைக்கும் வறுத்தா போதும். அது கூட அந்த மசாலா பொருட்கள் கசகசா, சோம்பு, பட்டை, லவங்கம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்து குறைஞ்ச தணல்ல லேசாக நிறம் மாறுற வரைக்கும் வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். அதில் இருக்கிற ஈரம்லாம் வத்தின உடனே நிறுத்திடுங்க. இதை தனியாக ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. அது கூடவே அந்த பத்தி முந்திரி பருப்பை நான் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன், அப்போ அரைக்க ஈஸியாக இருக்கும். அது ஊறின முந்திரி பருப்பையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறேன். இது ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து எண்ணெயும் தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு உடனே நம்ம குட்டியாக வெட்டி வச்சிருக்கிற காலிஃப்ளவரையும் இதில் சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. அந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்த உடனே இதை போட்டுருங்க. ரொம்ப நேரம் அதை போட்டு வதக்குனீங்கன்னா அது கரிஞ்சிரும், அப்புறம் கலர் வந்து ரொம்ப டார்க்காக வரும். அதனால அதை போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டின உடனேயே காலிஃப்ளவரையும் சேர்த்து நல்லா கிண்டி அந்த காலிஃப்ளவர் ஃபுல்லாக மசாலா கோட்டான உடனே ஒரு கப் தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூடயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் மசாலாவும் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு, பட்டை, மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த தேங்காய் மசாலா தண்ணி கூட சேர்ந்து கொதிக்கிற நேரத்தில் காலிஃப்ளவர் வெந்துடும். அப்போது காலிஃப்ளவர் வேறு நேரத்துக்கும் அந்த குருமா நல்லா கெட்டியாகி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு தோணுச்சுதுன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு திக்னஸ்க்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படின்னா கம்மியாக ஊற்றுங்க, இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா குறைச்சி ஊற்றுங்க. இப்போது நான் இதை ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. குருமாவும் தேங்காய் அதெல்லாம் சேர்ந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ காலிஃப்ளவர் குருமா ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. கடைசியாக நம்ம நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையை மட்டும் மேலே தூவி கிண்டி விட்டுருங்க. இப்போ காலிஃப்ளவர் குருமா ரெடி. இது வந்து நீங்கள் பல வகையான காலை பலகாரங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், குழிப்பணியாரம் எதுக்கும் நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.